அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைய தினம் இந்த ஒரே ஒரு ஒரே ஒரு வழிபாடை உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்வதனால் மிகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக அமையும். இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களின் செல்வ நிலை உயரும், உங்களின் பொருளாதாரம் மேம்படும், உங்களுக்கு தங்கு தடையின்றி பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மூணும் உங்களுக்கு வேணும்னா இன்றைய தினம் என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய நாள். அதாவது இன்றைக்கு அனுஷ நட்சத்திரம் இருப்பதனால் நீங்கள் இன்று லக்ஷ்மி வழிபாடு அல்லது லக்ஷ்மி குபேர வழிபாடு, உங்களுக்கு இந்த ரெண்டு வழிபாடில் ஏதாவது ஒரு வழிபாடு தெரிந்தால் நீங்கள் அந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். அதுவும் இல்லை எனக்கு இந்த ரெண்டு வழிபாடும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டில் லக்ஷ்மி படம் இருக்கும் இல்லையா, லக்ஷ்மி படம் அல்லது விக்கிரகம், இந்த ரெண்டில் ஏதேனும் ஒன்று ஒன்று இருந்தால், அதாவது திருப்பதியோட பெருமாளோட கூட இருப்பாங்க மகாலட்சுமி, எப்படி இருந்தாலும் சரி மகாலட்சுமியின் உருவப்படம் உங்களிடம் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மகாலட்சுமியின் படத்தின் முன்பு ஒரே ஒரு அகல் விளக்கில் பஞ்சு பஞ்சு திரி போட்டு பசுனை ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி கொள்ளலாம். என்கிட்ட வந்து டவுட் வரும், பச்சை திரி போடலாம், உங்களுக்கு எந்த திரி வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை நிற திரி மகாலட்சுமிக்கு உகந்தது, பஞ்சு திரி போடலாம், தாமரை தண்டு திரியும் போடலாம். இந்த மூணில் எது வேணாலும் நீங்கள் உபயோகித்து கொள்ளலாம். ஸோ இந்த விளக்கை ஏற்றிக்கொள்ளுங்கள். எனக்கு மகாலட்சுமி படமும் இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து விளக்கு இருக்கும், குத்து விளக்கு இருக்கும் கண்டிப்பாக. அந்த குத்து விளக்குக்கு வந்து நீங்கள் விளக்கு பூஜை செய்யலாம். அந்த விளக்கு பூஜை எப்படி செய்யுதுன்னு எடுத்து என்ன கேட்டிங்கன்னா, கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தை வைத்துக்கொண்டு ஒன்று மலர்கள் இருந்தால் மலர்களை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை அதுவும் மலர்கள் வந்து மல்லிகைப்பூ உதிரியாக உதிரி மல்லிகைப்பூ எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறப்பு. தாமரைப்பூ முடிந்தால் நான் வாங்கி வையுங்கள் மகாலட்சுமிக்கு. அப்படி இல்லாட்டி மல்லிகைப்பூ இருந்தாலே ரொம்பவும் சால சிறந்தது. அப்படி மல்லிகைப்பூ எடுக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க குங்குமம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒன்று மல்லிகைப்பூ அல்லது குங்குமம், இந்த இவ இரண்டில் ஏதேனும் ஒன்றை எடுத்து அந்த விளக்குக்கு அதாவது குத்து விளக்குக்கு வந்து நீங்கள் லக்ஷ்மியாக பாவித்து லக்ஷ்மி பூஜை விளக்கு பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். அது எப்படி செய்யுதுன்னா, ஒவ்வொரு வாட்டியும் அந்த குங்குமத்தை எடுத்து ஓம் மகாலட்சுமியை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இந்த விளக்கு பூஜையாவது நீங்கள் நாளைக்கு கண்டிப்பாக செய்யுங்கள். அப்படி இல்லை எனக்கு லக்ஷ்மி பூஜை தெரியும்னா லக்ஷ்மி பூஜை செய்யுங்கள். இல்லை லக்ஷ்மி குபேர பூஜை எனக்கு தெரியும்னா அந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றை கண்டிப்பாக செய்யுங்கள். அதுவும் முக்கியமாக இந்த குறிப்பிட்ட நேர காலத்தில் ஒரு ஹோரை வரும் இல்லை, புதன்கிழமை எல்லா நாட்களும் ஓரை வரும். கிழமை அன்று சுக்கிர ஓரை என் எப்பொழுது வரும்னு பார்த்து நீங்கள் அந்த பூஜையை செய்யலாம். சுக்கிர ஓரை என்பது வந்து பன்னெண்டு டு ஒன்று, மதியம் பன்னெண்டு டு ஒன்று புதன்கிழமைக்கு வரும். இரவு ஏழு டு எட்டு வரும். இந்த ரெண்டு நேரங்களில் உங்களுக்கு எது வசதியான நேரமோ அந்த நேரத்தை தேர்வு செய்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஒதுக்கி இந்த வழிபாட்டினை செய்து வாருங்கள். உங்களின் பொருளாதார நிலை மேம்படும், செல்வ செல்வ வளம் வந்து உயரும், கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும், நலமே உண்டாகட்டும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இறையகத்திற்கு இன்றைய உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பயன்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.